எவ்வளோ பேர் உற்சாகமாக இருக்கிறீங்க? எல்லா முகத்தை காட்டுங்க. அல்லேலூயா. முகத்தை காட்டுன்னு சொன்ன எல்லாருமே சிரிக்கிறீங்க. கையை தட்டுங்க. அல்லேலூயா. இப்போ யார் யார் முகம் என்னன்னு இப்போ பார்த்துட்டு போறீங்க. எடுங்க. 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். பக்கம் வந்து பழைய ஏற்பாட்டில் 553. சாலோமோனின் இருதயத்திலே தேவன் அருளின ஞானத்தை கேட்பதற்கு பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள். தெரியுங்களாப்பா? பாருங்க, சாலோமோனின் இருதயத்திலே, இங்க கவனிங்க, சாலோமோனின் இருதயத்திலே தேவன் அருளின ஞானத்தை கேட்பதற்கு பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள். இங்க கவனி, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுதான். சட்டியில் இருக்கிறதா அகப்பையில வரும். அப்போ இருதயத்துல தேவன் அருளின ஞானம் இருக்குதான். இங்க கவனி. அதனால அவன் முக தரிசனத்தை பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் தேடினாங்களாம். சாலோமோனின் இருதயத்திலே தேவன் அருளின ஞானம். அந்த சாலோமோன் என்ற இடத்துல நீங்க போட்டுங்க, தாமஸ் துளசிராமனுடைய இருதயத்திலே தேவன் அருளின ஞானத்தை. என் பேரு துளசிராமன், தாமஸ் துளசி ரோமன். என் இருதயத்திலே தேவன் அருள ஞானம்னா என்னவோ நினைக்கக்கூடாது. அது secular knowledge, PhD, MHD, MPhil அதல்ல. தேவன் அருள ஞானம் இயேசு. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் மீட்பும் பரிசுத்தமானார். அந்த ஞானம் யாருன்னா 1 கொரிந்தியர் 1:31 இயேசுவே அந்த ஞானம். அந்த இயேசு வெத்தி இயேசு கிடையாது. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தெல்லாம் என் இதயத்துல இருக்குது. நான் இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தத்தை புசித்திருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்துவின் ஞானத்தை பேசுவதற்கு பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாம் சாலோமோனின் முக தரிசனத்தை தேடினார்கள்.
அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு நரி முகத்துல முழிச்சமாண்டவன் கேள்விப்பட்டீங்களா? இங்க போற இடத்துலலாம் நல்லது நடந்துச்சுன்னா என்னடா நரி முகத்துல முழிச்சிட்டு வந்தியா? அந்த மாதிரி சாலமோன் முக தரிசனத்தை பார்த்துட்டு போனாங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாமே நடந்திருக்குது, உண்மை. அதனால் அதை கேள்விப்பட்டு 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 எல்லா பூமி அந்த காலத்துல, சாலமோன் காலத்துல சாலமோன் முக தரிசனத்தை பார்த்து அப்படி துடியா துடிச்சாங்களாம். அப்படி அதான் அதனுடைய வசனத்தை அர்த்தம். அப்போ அவன் இருதயத்துல என்ன இருந்துச்சு? ஞானம். அந்த ஞானம் யாரு? புதிய ஏற்பாடு இயேசு. அவன் சர்வாங்க 1000 சர்வாங்க தகனபலி செலுத்தி பலியிடுறான் கர்த்தருடைய சந்நிதியில. 2 நாளாகவும் 6ஆம் அதிகாரம் 1,20,000 ஆடுகளை பழுதற்ற ஆடுகளை செலுத்தி பலியிடுறான். 24,000 காளைகளை. இதெல்லாம் இயேசு அம்புக்குட்டி காட்டுது. அதனால ஏகப்பட்ட அபிஷேகம் அவன் முகத்துல பிரகாசிக்குது. ஏதாவது ஒரு காரியம் நடக்குன்னா சாலமோனுடைய முகத்தை பார்த்துட்டு வந்தோம்னா அப்படின்னு ராஜாக்கள் எல்லாம் வருவாங்களாம். அந்த சாலமோன் முகத்தை பார்த்துட்டா போதும், நான் போற காரியம் சக்சஸ், கண்டிப்பா சக்சஸ். கையை தட்டு அல்லேலூயா. சாலமோன் யாரு? தேவன் அருளிய ஞானம் அவனுக்குள்ளே இருக்குது. பழுதற்ற ஆட்டுக்குட்டியை யாராவது ஒரு ஆளை பார்த்தான்னா சாலமோனு இயேசு ஜீவன் பழுதற்ற பலி அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற ஒரு மென்டாலிட்டி, ஒரு மனநிலை இருக்கிறதுனால அவனை பார்த்து அவன் முக தரிசனத்தை பார்த்துட்டு போறவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது. அந்த மாதிரி நீ இருக்கலாமா இருக்கக்கூடாதா? அவன் பழைய ஏற்பாட்டு சாலமோன், நீ புதிய ஏற்பாட்டு சாலமோன், நீ உலகத்துக்கே ஒளியா இருக்கிறாய். சில பேர் அந்த சனிய முகத்துல முழிச்சிட்டு வந்தியா போற இடத்துல சொல்றாங்களா இல்லையா? அந்த சனி முகத்துல முழிக்க கண்டிப்பா சனியந்தான். இயேசு இல்லை இதயத்துல, அப்ப யாரு இருப்பா? சனியும் தான் இருக்கு இதயத்துல. இதயத்துல சனி தான், முகத்துலயும் சனினா இருக்கும். முகத்துல பார்த்துட்டு போனா சனினாவே இருக்கும். இருக்குதா இல்லையா? அப்போ இயேசு இதயத்துல பிசாசு நீக்கிட்டு இயேசு உள்ளத்துல வச்சா நீ யாரை பார்த்தாலும் ஒரு பாவ நிவர்த்தி ஜப ஜீவ சரு தேவத்தை அசுத்தாய் அவனுக்கு அற்புதம் நந்துரும். நல்லதா கெட்டதா? நல்லதானப்பா. அந்த மாதிரி சாலமோன் ராஜா இருந்தான். இயேசுவே இல்லைன்னா பூத கண்ணாடி போட்டு கண்ணை உருட்டி உருட்டி பார்த்து வன்கண்ணு, இதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் வன்கண்ணும் தூஷணமும் பொறாமையும் மதிகேடும் இதெல்லாம் தான் இதயத்துல. பிசாசு என் தாய் என்னை பாவத்தில் பாவம் செய்கிறவன் அப்போ இதயத்துல பிசாசு இருந்தா சனியை இருந்தாக்கா நம்ம முகத்தை பார்த்துட்டு போனா நம்ம அம்மாவுக்கும் நல்லது கிடையாது, அண்ணன் தம்பி எல்லாம் ஒரு எஃபெக்ட் இருக்காது. இயேசு இதயத்துல இருந்தா அம்மாவை பார்த்தாலும் சரி, அக்காவை பார்த்தாலும் சரி, தங்கச்சியை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சரி, நல்ல மேய்ப்பன் உள்ள இயேசு இருக்கிறார். மேய்ப்பனாகிய இயேசு பழுதற்ற பலி, சாலமோன் போல 1000 சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவன் சொல்ல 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 உன் முகத்தை பார்த்தவனுக்கெல்லாம் ஒரு அற்புதம் நடக்கும். எப்படி கண்டுபிடிச்சிருவான்? சம்திங் ஸ்பெஷல் ஏதோ ஒன்று இருக்குது தாமஸ் துளசிராமன் கிட்ட. சொல்ல மாட்டேனா? அந்த மாதிரி சாலோமோனுடைய முக தரிசனத்தை எல்லா சாதாரண எல்லா சுற்றிக்கிற ராஜாக்கள் நாடினார்கள், தேடினார்கள். அவன் முகத்தில் நான் பற்ற மாட்டேனா, அவன் பழுதற்ற பலி என் பேர் சொல்லி தேவன் தனக்கு கொடுத்துட மாட்டார், எங்களுக்கு சாபம் அசுத்தாய் போயிடா, பசுத்தாய் குடும்பத்தில் சமாதானம் வந்துடாதா, என் ராஜ்யத்தில் ஆசீர்வாதம் வந்துடாதான் முக தரிசனம் தேடிக்கிறாங்க. பார் எப்படி வந்துக்கிறான் சாலமோன், பழைய ஏற்பாடு சாலமோன். திருப்பி படிங்க அந்த வசனத்தை. 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 23. சாலோமோனின் இருதயத்தில் தேவன் அருளின ஞானத்தை கேட்பதற்கு. தேவன் அருளின ஞானம், அண்டர்லைன் the word, தேவன் அருளின ஞானம். தேவன் அருளின ஞானம் இல்லைன்னாக்கா பிசாசு சாத்தான அஞ்ஞானம் இருக்கும் இதயத்துல. இதயத்துல அஞ்ஞானம் இருந்தாக்கா சனியன், நம்மளே ஒரு சனியன், நம்மளை பார்த்துட்டு போகிறதுக்கு சனியன் தான். எங்க ஊர்ல எங்க தெருவில் ஒருத்தர் இருக்கிறார். ராத்திரியானா ஒரே சண்டை, நாய் சண்டை, கோழி சண்டை, பொண்டாட்டி என் புருஷனும். காலையில் என்ன குளிச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு வேலைக்கு போகும்போது பொண்டாட்டி என்ன பண்ணா நல்லா அவ்வளோ கொஞ்சம் தொலை அப்படி முன்னாடி போயிட்டு இவர் போகும்போது குறுக்கு வரணுமா. ராத்திரி என்ன சண்டைக்கார குடும்பம் அது, பொண்டாட்டி புருஷன் சண்டை. ஆனா காலையில வேலைக்கு போகும்போது எங்களுக்கு ஒரு 4-5 வீடு தாண்டி அவர் போகும்போது தான் இவர் சைக்கிள் எடுத்து போனோம். ஏன்னா பொண்டாட்டி தரிசனம் பார்க்கணும். அதெல்லாம் வேதத்தை இருக்குதுங்க, வேதத்தை அப்படி போட்டு வச்சுக்குது, அதுதான் அவன் செய்யறான். ஆனா இயேசு உள்ளத்துல இருந்த மனைவியா இருந்தாலும் கண்டிப்பா அந்த மனைவி வரும்போது என் புருஷன் நல்லா இருக்கணும், இயேசு சரீரம், இயேசு ரத்தம், தேவன் தனக்கு என் புருஷன் போற காரியம் சக்சஸா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் சொல்லி ஜபத்தை பண்ணின்னு குறுக்கு வந்தால்தான் அது நல்லதா இருக்கும். இவனுக்கு வேற டெய்லி இதுதான் வேலை, அவனுக்கு காலையில் டெய்லி குறுக்கு வந்து வேண்டாம் வெறுப்பா வந்து அவன் போற இடத்துல சனி பிரச்சனை தீர்த்து கட்சியில திருப்பி ராத்திரி சண்டை. நேற்று விட இன்னைக்கு சண்டை கூடிடுச்சு. ஆனால் போற இடத்துலலாம் ஒரே வாழ்க்கை, ஏதோ ஒரே பிரச்சனை.
புரியுதா? புரியல? நீங்க கூட உங்க ஊர்ல பார்த்துருப்பீங்க, யாரும் குறுக்கு வந்துடக்கூடாது. அது யாரும் இல்லாத நேரத்தில் சீக்கிரமா போய் எல்லாம் போய் இவர் போகணுமா, அவங்க குறுக்கு வரணுமா, ஒவ்வொரு நாளும் இதே வேலை தான். அதே மாதிரி சாலொமோனுடைய முக தரிசனத்தை நாடினார்கள். அல்லேலூயா. அதனால இயேசு உங்கள் இதயத்தில் இருக்கட்டும். அல்லேலூயா. ஆமா, உண்மையாவே சொல்றேன் பாருங்க, நீங்க உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீர்கள். நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். அல்லேலூயா. அப்போ இயேசுவின் முகம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அல்லேலூயா. இயேசு சரீரம் உங்களுக்குள்ளே இருக்கணும். இயேசு ரத்தம் உங்களுக்குள்ளே இருக்கணும். இயேசு தன்னுடைய முகத்தையே கொடுக்கிறாரு. கொடுக்கிறாரா இல்லையா சிலுவையில? அல்லேலூயா. பிசாசும் முகத்தை கொடுக்கிறான், இயேசு முகத்தை கொடுக்கிறாரு. தன்னுடைய ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லட்சம் எல்லாமே கொடுக்கிறாரு. அப்போ நான் பிறக்கும் போது பிசாசு ஏவாளுக்கு நல்லா தான் ஜோரா ஜக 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 ஜகன்னு இருந்தா. ஏவாள் உன்னில் என் பிரியமே நீ ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. அப்படிப்பட்டவளை பிசாசு கூப்பிட்டு என்ன பண்ணிட்டான்? நன்மை தீமை கனி கொடுத்ததுமே சனியை வந்துச்சு. அவளை போய் குறுக்கு வர வச்சு போற இடத்துலலாம் பிரச்சனையா போச்சு. அல்லேலூயா. அதனால் அன்பானவர்களே, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. உங்க முக தரிசனம் கண்டிப்பா தேடுவாங்க. இந்த சாலோமோனுடைய முக தரிசனத்தை எல்லாரும் நாடினார்கள் போடப்பட்டது. ஏன்னா இவன் 1000 சர்வாங்க தகன பலி, 1,20,000 ஆடுகளை பலி செலுத்தினான். என்ன ஆடு? பழுதற்ற ஆடு. சரீரத்தில் அந்த ஆடு ஊன் கூடு செவிடில்லாமல் பழுதற்ற. இயேசு பழுதற்றவர். இயேசு புதிய உதய உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, ஜீவாட்டுக்குட்டி. அதை என் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா என் முகத்தை பார்த்து அன்னைக்கு அற்புதம் நடக்குமா நடக்காதா? ஆமா. அதை விட்டு விட்டு சனினே அவனை பார்த்து அவனை சபிச்சு நிதிச்சு ஒரு சுயநீதி அநீதியை காட்டினா என்னை பார்த்துட்டு போனா கண்டிப்பா அவனுக்கு பிரச்சனை தான். உள்ள இதயத்துல இதயத்தை நிறைவினால் வாய் பேசுது, ஒரே கவலை, வெறுப்பு, கசப்பு, கப்பல் கவுந்த மாதிரி இருக்குது. தயவு செய்து இந்த கவலைப்படுற போது சோர்ந்து போகிற முகத்தெல்லாம் பார்த்துட்டு போறீங்க. கண்டிப்பா அசுத்தாய் பிச்சுக்கும். அதுதான் உங்க ஆளுங்கெல்லாம் உற்சாகமான ஆளுங்களா இருக்கணும். டெல் your friend நீ யாருன்னு சொல்றேன்னு. அதனால என்னது? யார் ஃப்ரெண்டு ஏவாளுக்கு ஏதேன் தோட்டத்துல? ஆதாம் தான். ஆதாம் ஃப்ரெண்டா இருந்தான், ஆதாம் தேவனுக்கு ஃப்ரெண்டா இருந்தான். கட்சியில இன்னொரு ஃப்ரெண்டு தேடி போனான், பிசாசை தேடி போனாலா இல்லையா? அங்க வாங்க பாயிண்ட்டுக்கு. பிசாசு போய் ஃப்ரெண்டு பிச்சான், கட்சியில புருஷனையும் பிசாசு ஆகிட்டான். அப்போ இயேசு நமக்கு ஃப்ரெண்டா இருக்கணும். ஹல்லேலூயா, கையை தட்டு, ஹல்லேலூயா. Tell your friend. உங்க ஃப்ரெண்டு இயேசு என்னது? சிநேகிதர். நம்ம சிநேகிதர், நண்பருக்கு நண்பர், மணவாளனுக்கு மணவாளன், தேவனுக்கு தேவன், மூத்த அண்ணனுக்கு மூத்த அண்ணன். இயேசு உங்க ஃப்ரெண்டா இருந்தா இயேசு தன்னையே உனக்கு கொடுப்பாரு. ஜீவ சார் A to Z உனக்கு கொடுப்பாரு. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுன்னு சொல்வாரு. அசுத்தாயோட பசுத்தாய் வேற. நீ யாரை பார்த்தாலும் உன்னை யாரை பார்த்தாலும் எப்படி நீ யாரை பார்த்தாலும் அவனுக்கு, அவனே உன்னை பார்த்தாலும் உனக்கு உன்னிலிருந்து அவனுக்கு ஆசீர்வாதம் போவோம். நீ நன்மை தீமை கனி இருந்தனா நீ யாரை பார்த்தாலும் அவனுக்கு சாபம் தான், அவன் வந்து உன்னை பார்த்தா அவனுக்கு சாபம் தான். அப்போ ஆதாமின் சிந்தை கிறிஸ்து சிந்திய ஜீவனும். அப்போ நீ யாரை பார்த்தாலும் சரி, அவனே உன்னை பார்த்தாலும் சரி, நீ கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா நீ உலகத்துக்கு ஒளியா இருப்பாய், பூமிக்கு உப்பாய் இருப்பாய். அப்போ அதுக்கு மேல இருக்கிற வசனம் படிக்க 22வது வசனம். பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாயிருந்தான். போட்டுக்குதா இல்லையா? பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனா இருந்தானா. இங்க கவனிங்க, ராஜானா என்ன? பெரிய ராஜா. என்னதான் டில்லிக்கு ராஜாவானாலும் ஒரு பாட்டுங்க. அந்த மாதிரி என்னதான் ராஜாவா இருந்தாலும் அவர் எங்கிருந்து எப்படி வந்துக்கிறாரு? தாயின் வயிற்றுல. என் தாய் என்னை பாவத்தில், ஆமா, அம்மா வயிற்றுல நன்மை தீமையில பிறந்து வந்துக்கிறாரு அந்த ராஜாக்கள் எல்லாம். அப்போ பூமியின் சகல ராஜாக்களும் ஆதாம் வழியா பிறந்து வந்துக்கிறாங்க. இந்த சாலமோன் ராஜா மட்டும் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் நீதிமானாக்கப்பட்டு அவனுடைய இருதயத்துல தேவன் அருளிய ஞானம் இருந்திருக்குது. அதனால சாலமோனின் இருதயத்திலே தேவன் அருளின ஞானத்தை கேட்பதற்கு பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள். இயேசு சாலோமோனிலும் பெரியவரா. இயேசு புதிய ஏற்பாட்டில் இயேசு பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமா போடுறாங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல அவர் எங்க போனாலும் திரளான ஜனங்க அவங்க பின் செல்றாங்க. இயேசு எப்படி பார்ப்பாரு? அப்படியே உத்து பொறாம் பிச்சு போய் எப்படிக்கிறான் பாரு, எப்படிக்கிறான் பாரு, இயேசுக்கு பொறாமை இருக்குமாப்பா? கசப்பு இருக்குமா? வைராக்கியம் இருக்குமா? நன்மை தீமை இருக்குதா இதயத்துல? ஜீவன் தான் இருக்குது இதயத்துல, அகாப்பே அன்பு தான் இருக்குது. அதனால இவர் இது பாரு, இவர் வந்து யாரை பார்த்தாலும் உள்ள பிசாசு, இவரை யாரும் தேடி வந்து பார்த்தா அவனுக்குள்ள பிசாசு ஓடி போச்சு. அப்ப சாலோமோனிலும் பெரியவர் இயேசு. இப்போ பார்த்தார் இயேசு, நம்மள யாரை பார்த்தாலும் பிசாசு ஓடிது, நம்ம யாருக்கிட்ட அவங்க பார்த்தா பிசாசு ஓடிது, நம்மளையே குத்துட்டு போயிடுவோம் ஜனங்களுக்கு. நம்ம முகத்தை, நம்மளோட சரீரத்தை, நம்மளோட ரத்தத்தை, நம்ம வார்த்தையை, ஜீவ சரீரத்தை குத்துட்டாக்கா எல்லாரும் நம்மளை ஏத்துக்கிட்டாக்கா எங்க பார்த்தாலும் இயேசுக்கள் உலகமெல்லாம் போய் பிசாசுகளா போயிட்டாங்க. ஆதாம் நன்மத்தை மரியத்தக்க கனியை கொடுத்து அது பிசா உலகம் ஃபுல்லா பிசாசாயி ஒரே சனினாகுது உலகம் ஃபுல்லா. ஆனா உலகம் ஃபுல்லா இயேசுவை நீங்க உலகம் எங்கும் போய் சகல ஜாதிக்கும் இயேசு இயேசு ரத்தத்தை கொடுங்க, ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தை புஷிங்க. அந்த தேவன் தனக்கு உலக அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர, நீ யாரை பார்த்தாலும் உன்னை யாரை பார்த்தாலும் நரிமுகத்துல மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். ஹல்லேலூயா. டேய், இன்னைக்கு நரிமுகத்துல மூஞ்சாண்டா என்ன லாபம் வியாபாரத்துல நரிமுகத்துல மூஞ்சி மாறினாங்க. அந்த மாதிரி உன் முகத்துல பார்த்துட்டு போனா அதுக்கு நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் ஒரு கான்சியஸாவே இருக்கணும். யாரை பார்த்தாலும் இயேசு ஜீவன் தேவன் தான் உலகத்துக்கு சொல்லி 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 அப்பியாசம் பத்திட்டுனா கட்சியில் ஒரு நாள் நீ சாலோமன் மாதிரியே மாறிடுவ. அந்த கான்சியஸே இல்லைன்னாக்கா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, காசு இல்லை, பணம் இல்லை, வேலை வெட்டி இல்லை, இதே அசுத்தாவியே ஓடி ஓடி நீ ஒரு அசுத்தாவி, உன்னை பார்க்கணும் அசுத்தாவி ஆகி மாம்ச சிந்தை. அதனால் அதை விட்டுட்டு சாலமோனை போல பழுதற்ற பலி கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்தை சொல்ல சொல்ல நீயே ஒரு வித்தியாசமா இருப்ப. உன்னை பார்க்கணும் வித்தியாசம், அசுத்தாவியோட ஆசீர்வாதம் ஐஸ்வர்யமா இருக்கும். அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. சீக்கிரமா உன்கிட்ட எல்லாரும் நீ வந்தாவே எங்களுக்கு சந்தோஷம், நீ பேசினாவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுவாங்க. உங்களுக்கு தெரியுமா? உனக்கு மதுரையில் நான் அப்படித்தான் சொல்லுவேன், தாமஸ் ஐயா இவ்வளோ நேரம் ஒரு மாதிரியாச்சு, நீ வந்து ஏதோ ஒன்று பேசுறியா, நிறைய ஜோக்கு தான் நமக்கு. ஜோக்குன்னா என்னது? சத்தியத்தை குறித்து ஜோக்கு. ஜோக்கில் எங்கள் நைட்டில் போய் கேட்பாரு, எந்த ஜோக்கு அடித்தாலும் வேதத்துல இருந்தே தான். அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்த அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர தேவதூதங்களா வந்துருவாங்க. வருவாங்களா வர மாட்டாங்களா? ஆமா. இந்த 38 வருஷம் வியாதியஸ்த எவ்வளோ பேர் பார்த்துருப்பான். இங்க கவனி, பெசா குலத்திற்குனா வியாதிப்பட்டு 38 வருஷமா எத்தனை பேர் பார்த்துருப்பான்? எத்தனையோ பேர் பார்த்தான். பார்க்குறவங்களாம் என்ன பண்ண, அவனை பார்த்து ஐயோ ஐயோ வியாதியஸ்த இப்படிதான் தப்பு கொட்டிட்டு கவலைப்பட்டு அசுத்தாவி தான் விட்டு, அசுத்தாவி கேட்டு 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 அசுத்தாவியே போட்டான் அவன். அவங்க அம்மா பார்த்துருவான், அப்பா பார்த்து, மாமா பார்த்து, எல்லாம் ஆதாம் வழியா பறி ஜீவனை தேவன் தானே கொடுக்கவே இல்லை யாருமே. கட்சியில யாருமே அவனுக்கு விடுதலை ஆகல. ஆனா இயேசு ஒரு நாள் அவனை சந்தித்தார். அல்லேலூயா.
இயேசு ஒரு வித்தியாசமா பார்க்கிறாரு அவனை. இங்க கவனி, இயேசு எப்படி பார்த்தாரு? அவர் நானே வழியும் சத்தியமா. 38 வருஷத்துக்கு அப்புறம் இயேசு போய் சந்திக்கிறாரு. அன்னைக்கு அவனுக்கு விடிவு காலம் வந்தது. இங்க கவனி, அது போல உன்னை யாரெல்லாம் பார்க்குற அவங்களுக்கு ஒரு விடிவு காலம். ஏன்னா இயேசுவின் பிள்ளை, இயேசு ஏற்று ஞானஸ்நான திருவிருந்தில் பங்கெடுக்கிற ஜீவ மார்க்கம் உனக்கு தெரிஞ்சுக்குது, ஜீவ சர ஜீவ ரத்தம் உனக்கு தெரிஞ்சுக்குது. உலகத்தை யார் யாரையோ பார்த்துருப்பாங்க, ஒரு மாற்று நாள். ஆனால் உன்னை பார்த்தா பற்று ஜீவ ஆதாம் வழியா இருந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி போய் சாகவே சாக கிடக்குறான். இயேசு ஜீவன் பரிவர் தேவன் தன் உலக கொடுத்து பாருங்க, ஒரு வித்தியாசத்தை அவன் பார்ப்பான். அப்ப இயேசு பார்த்ததுமே, முக தரிசனம் பார்த்ததுமே பாருங்க, 38 வருஷத்துக்கு அப்புறம் சும்மா எழுந்தான் பாருங்க, நந்தான் பாருங்க, படுக்கை எடுத்தான் பாருங்க, அதிருது புரியுது, கையை தட்டு அல்லேலூயா. அவன் நட எப்படி நடந்திருப்பான்? ராஜ நட நடந்திருப்பான். படுக்கை எடுத்துக்கொண்டு அப்படின்னு ராஜ நட நடக்கிறான். இயேசுவை பார்த்த உடனே. அந்த ஞானம் தான் சாலோமோனுக்குள்ள பழைய ஏற்பாட்டிலே இருந்தது. ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமா நீதிமானாக்கப்பட்டவன். புதிய ஏற்பாடு அந்த ஆட்டுக்கு உலகத்தின் பாவம் தேவாட்டுக்குட்டி. ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டோடு தேவன் தனக்கு உலகத்துக்கு. ஆபிரகாம் முகத்தை பார்த்தவங்கெல்லாம் ஆசீர்வாதம். ஆபிரகாமோடு ஒட்டி இருந்த லோத்து ஆசீர்வாதம். சாராளு 312 வேலைக்காரங்க, அவன் யாரோ அவங்க கூட சேர்ந்தவங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா உங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பா ஆசீர்வதிக்கும். ஏன்னா எப்ப பார்த்தா ராத்திரியும் பகலும் இந்த தாமஸ் ஜீவனு தேவனுக்கு தனக்கு உலக பேச்சு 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 காது கீஞ்சி போச்சு, நல்லா கீட்டுன்ற. அல்லேலூயா. அவ்வளோ கீஞ்சி கூட இன்னும் அசுத்தாவி இருக்கிற மாதிரி எல்லாம். அதனால இயேசு சார் இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு உலக சத்தியத்தை பேச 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 நீயும் ஆசீர்வாதம், உன்னை சுற்றி இருக்கணும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஆபிரகாமை சுற்றி எல்லாரும் ஆசீர்வாதமா இருந்தாங்க. ஈசாக்கு சுற்றி எல்லாரும், சாலமோனை சுற்றி தேசமே ஆசீர்வாதமா இருந்துச்சு. பழுதற்ற பலி சர்வாங்கத்தை சாலமோன் வெங்கல பலி 1000 சர்வாங்க செலுத்தி பலி செலுத்துற ஜீவ பலி சர்வாங்கத்தை வாய்ப்பேச்சு இல்லை. இயேசு சார் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு செலுத்தி தான் பாரு. நீ நன்மை தீமைக்காண்டி தேவன் அசுத்தாவியா இருக்கிற நீ சனி பிச்சுக்கின்னு. இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு செலுத்தும் போது அசுத்தாவியோட பசுத்தாவி வர தாமஸ் முகத்துல முழிச்சா நரி முகத்துல முழிஞ்ச மாதிரியா அற்புதம் நடக்குதான்னு சொல்லணும். அதான் சாட்சி. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நல்லா சாலோமோனை போல ஜீவ சர்வ தேவ நாடு ஊறி இருக்கணும். ஒரே கவலை, ஒரே வெறுப்பு, ஒரே கசப்பு, நாடு தெரியல, பேர் வீசுவார் ஊழிக்காரு. மூஞ்சி பார்த்தா ஒரு கட்சி கொதற மாதிரி இருக்கு ஊழிக்காரு. காசு இல்லை, பணம் இல்லை, அவர் சரியில்லை, அந்த ஊழிக்கார் தெரியல, இந்த ஊழிக்கார் தெரியல, இவரே அசுத்தாய். ஊழிக்கார் முகத்தை பார்த்துட்டு போனால் பிரச்சனையாகவே இருக்குது. ஊழிக்கார் வராது இருந்தாவே நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்தாவே பிரச்சனை ஆகுது. அப்படிப்பட்ட ஊழிக்காரனா இருக்கக்கூடாது. அகாபே அன்பு, தேவ அன்பு, லேகோன் பிசாசு பிடிச்ச 2000 பிசாசு பேய் அடிச்சிட்டு இருக்குது. அவனை பார்த்தவங்கெல்லாம் பரிதாபப்பட்டு போறாங்க, ஐயோ இப்படி ஆயிட்டானே இப்படி ஆயிட்டானேன்னு. யாரும் இப்படி இல்லை. இயேசு அவனை பார்த்தார். இயேசு பார்த்து என்ன பண்ணாரு? குசலமே வச்ச நல்ல மேய்ப்பன் லேகோன் பிசாசு ஜீவனையே தன்னுடைய ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறாரு. தேவனு ஆதாம் முழு கொடுத்தாரு பாருங்க, அத்தனை அசுத்தாய் ஓடி பசுத்தாய். அந்த மாதிரி தான் சாலமோனு. ஆனால் தான் பூமி ராஜாக்கள் அவன் முக தரிசனத்தை நாடினார்கள். அப்படி வாழ்ந்துக்கிறான் பார் சாலமோன் பழைய ஏற்பாட்டில். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண ஒரு முடிவு கட்டணும். எப்படியும் வாழணும், இல்லை இப்படித்தான் வாழணும். ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவாசித்து ஜீவாத்மாவாகி ஜீவ கண்ணில் தான் இருக்கணும். தேவனாய் கர்த்தர் சொன்னது இன்னைக்கும் மாறல. எப்படியும் வாழ்வேன்னா ரெடியாகிறான் பிசாசு, வா நன்மை தீமை கனியை சாப்பிடு, அதை போய் தேவன் தனக்கு கொடுக்கு. நீ சனி, உன் குடும்பம் சனி, போற இடத்துலலாம் சனிய சனி மிச்சம் முகத்தில் முழிச்சிட்டு வந்துன்றவங்க எல்லாரும். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள். அந்த இயேசு தேவனை சபைக்குள் ஆஸ்வதி, பகைக்குள் நன்மை செய், சத்துருக்களை செய்யும், துன்பப்படும் ஜெபம் பண்ணு. தேவனுக்கு தனக்கு முழு உலக அசுத்தாய் துரத்த பசுத்தாய் வர தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்ய. சாலமோன் யார்? ஆடு மேய்க்கிற தான் சாலமோன். சாலமோன் ஒரு பெரிய ராஜ வம்சத்தோல்ல. தாவீது ஆடு கொஞ்சம் ஆடு மேய்த்துக்கிற மகன் தான் அந்த சாலமோன். அப்பா கிட்ட நல்லா கத்திரிய காலத்துல அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். நல்லா அந்த அப்பா கிட்ட நல்லா சத்தியம் கற்று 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 பழுதற்ற பலிய தேவன் தனக்கு கொடுத்து ஐஸ்வர்யம் கனம் புகழ்ச்சி வருது, அசுத்தாய் ஓடுது, பசுத்தாய் வருது. சாலோமுடைய அவிசுவாசம் பாராத, அவன் விசுவாசத்தை பார். அல்லேலூயா. கடைசியா 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 4 புதிய ஏற்பாட்டில் 6வது வசனம் பாருங்க. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். எத்திட்டீங்களா வசனம்? பாருங்க, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அப்ப இதயத்துல இருளு, அந்தகாரம், நன்மை தீமை, சுயநீதி அநீதி, பேய் குணம், பிசாசு குணம், நம்மளும் கேட்டு போறதெல்லாம் கேட்டு அந்த இருளை நீக்கிட்டு நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் அசுத்தா இருட்டினாய் ஓடி பிரகாசம் உண்டாதான். இருட்டு பிரகாசம் வந்ததுமே இருதயத்தினால் முகத்துல பிரகாசம். ராத்திரி பகல் நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் என் வார்த்தை நிலைத்திருந்தா உன் முக தரிசனத்தை பார்க்குறாங்க. என் பிள்ளை வருமா, சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, பாப்பா வந்தாவே ஏதோ நடக்குது. யாரை பார்த்தாலும் எவரோ இயேசு தேவன் தனக்கு உலக கான்சியஸாக இருந்தால் நடக்கும். எல்லாம் செத்த மீன் போகிற மாதிரி எல்லாரும் மாதிரி நீ உள்ளது வெளியே சொல்லிட்டே இல்லை, உள்ளத்துலையாவது சொல்லு. இயேசு சார் தேவன் தனக்கு ஆதம் அசுத்த பசு கண்டிப்பாக சூழ்நிலை மாறாமல் இருக்காது. ஏன்னா நம்ம டீச்சிங் என்ன, தேவன் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது அசுத்தாய் பசுத்தாய் இறங்கிடும். தேவன் மனுஷன் முழு உதயத்தோடு முழு ஆத்மா முழு பலத்தோடு அதில் நல்லா மெச்சூர் ஆகிட்டுனா நீ தான் பெரிய ஆள், உலகத்தே டாப்பான ஆளாக இன்றைக்கும் இருப்ப. அதுக்காக நானும் பிரியாசப்படுறேன், நீயும் பிரியாசப்படுது. இல்லைன்னா நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டி ஏன்டா இவன் வந்தானோன்னு உள்ள வரும்போதே சொந்தக்காரன் எதுக்குடா இவன் வந்தான்னு உள்ளத்தில் சொல்கிறாங்களா இல்லையா? ஏன்னா ஃபோன் பண்ணால் வராது இருக்குது என்னென்ன அதெல்லாம் சொல்லுவாங்க. நீ கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகம்னா எங்கேயும் உனக்கு கிராய்க்கு தான். அந்த சாலமோன் எல்லா ராஜாக்களும் முகத்தை நாடினாங்களாம். ஒன்றும் இல்லைங்க, பழுதற்ற பலி தேவன் தனக்கு உலகத்து அவ்வளோதான். ஐஸ்வர்யத்தின் ஞானத்திலும் ஐஸ்வர்யம் சம்பத்தில் இருந்தான். அவன் சாப்பிடாத சாப்பாடு இல்லை, அவன் வாழாத வாழ்க்கையில் அவனுடைய சாப்பாடு வகையெல்லாம் போய் பாருங்க. கலைமான் சுலைமான் அவன் சாப்பாட்டு வகையெல்லாம் ஐஸ்வர்யம் மகிமை கனம். தேவாலயத்தை பொன்னிலே கட்டான். 40 வருஷம் தேசமே இலைப்பாத்தலா இருக்குது. டாப் ராஜா வந்தான் சாலமோன். ஜம்மனு பசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சாலோமோனுடைய முக தரிசன பூமியின் ராஜாக்கள் ஆண்டவரே தேடினார்கள் சொல்லப்பட்டது. கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது கிராக்கி அதிகம். எங்க பார்த்தாலும் இருளில் சிக்கி கிடக்கிறாங்க. படிச்சவன் படிக்காத, ஏழை பணக்காரன், பிக்கில் பிங்கில் கிடக்கிறாங்க எல்லாம். படிச்சவன் தான் ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறான். கடைசி காலத்தில் ஜீவ மார்க்கம் தெரிஞ்சவன் இந்த உலகத்துக்கு தேவை, 5 கண்டத்துக்கு தேவை. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி தேவதூதர்களால் பணிவிடை செய்து ஆண்டு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை ஆண்டவரே உலகெங்கும் நீ எழுப்பும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். சாபங்கள் பாவங்கள் மரணங்கள் தரித்திரங்கள் பிசாசின் கிரியைகளாக இருக்குது. ஆண்டவரே பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர் தரித்திரம் எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவன் தனக்கு ஆதாம் முழுத்துக்கு அசுத்தாய் பசுத்தாயா இருக்க ஆண்டவரே எங்களுடைய முக தரிசனத்தை அநேக ராஜாக்களும் ஜனங்களும் தேடுவார்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பா இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு தாவே.
ஆண்டவரே சோதரி இயேசு எங்கும் சுற்றி இருந்தார். பிசாசின் வல்லமையிலாக யாரும் விடுதலை ஆகிட்டார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜன ஜீவனே கொடுக்கிறார். இந்த ஜீவனை தேவ நீட்டி கொடுத்தார், பரலோக ராஜ்யமே இருக்குது. எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி. ஆண்டவரே இதை ஏற்றுக்கொண்டு இதை நிலைத்திருக்க, குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், போகிற இடத்துல வர்ற இடத்துல எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலே இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiraman Thomas, பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக எங்கள் செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE search பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்தி ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த என்னுடைய Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த சேனல் சப் இன்னும் ஏராளமான செய்தியை கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரலில் தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.